ஹலோ வணக்கங்க. நம்ம இப்போ Poli செய்ய போகிறோம். செய்யறது எப்படி பார்க்கலாம் வாங்க. மைதா எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ மைதா போட்டிருக்கேன். மைதா எடுத்து இது மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டு பிசைங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுங்க, உப்பு கொஞ்சம் போட்டுங்க. இல்லை சால்ட் இது சாஃப்டாக பிசைஞ்சிக்கிங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுடுங்க. குக்கரில் கடலப்பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். க கடல மாவு இது பருப்பை வெல்லம் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஏலக்காய் போட்டு பூர்ணத்தில் இது கடலப்பருப்பில் ஏலக்காய் போட்டிருக்கேன். வெல்லம் போட்டுறேன். தூள் பண்ண வெல்லம் மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கிங்க, இல்லை நசுக்காவது எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட்டி முட்டி இல்லாமல் இருக்கும். நல்லா அடியிலேருந்து கலரி வெல்லம் முடிய படுற மாதிரி பேசுங்க. இது மாதிரி இந்த பக்கத்துக்கு வந்தோடனே வச்சுக்கோங்க. நம்ம நல்லா கலரி விட்டோம்னாக்கா அந்த வெல்லம்லாம் நல்லா அந்த மாவில் படும். ஒரு மைக்கா பேப்பர் எடுத்து இது மாதிரி தட்டி வச்சுங்க. எண்ணெய் கையில் தொட்டுக்குங்க, கவர்லேயும் போட்டுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். பூர்ணத்தை வச்சுங்க. மாவு நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி பூர்ணம் வச்சுங்க. நாலா பக்கம் அப்படியே மடிச்சு விட்ருங்க. மடித்து இது மாதிரி தட்டி விட்டிங்கனாக்கா ரவுண்ட் ஷேப் வரும். கவரில் போட்டால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
தைரியமாக தட்டுங்க, ஒன்றும் ஆகாது. எண்ணெய் போட்டிருக்கோம், அதனால் அந்த இதுக்கு வருங்க. இப்போ நான் கொஞ்சம் போடுறதுனால கொஞ்சம் தட்டி போடுறேன். எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு டவாவில் போட்டுங்க. எண்ணெய் கொஞ்சம் விடுங்க, திருப்பி போட்டுங்க. இந்த மாதிரி கலர் வந்தோடனே மாவு வெந்துதான் தெரியும் உங்களுக்கு, பார்த்து எடுத்து வச்சுருங்க. ஈவினிங் டைமில் சாயந்தரம் பசங்களுக்கு கொடுங்க. கடையில் வாங்கி சாப்பிட்டாக்கா ஒன்று ரெண்டு தான் சாப்பிட முடியும். நம்ம வீட்டில் செஞ்சால் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்லோவில் வச்சுருக்குங்க, இல்லைன்னா தீஞ்ச மாதிரி வந்துடும். இதை வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்தோடனே எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள், விரும்பி சாப்பிடுங்க. வெல்லம் கடலப்பருப்புலாம் போட்டிருந்தோன்னா உடம்பு நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.
Beat it. But you wanna be bad, just beat it. Beat it.